வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 1201. உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. விளக்க உரை: நினைத்தாலும் தீராத பெரிய மகிழ்ச்சியைச் செய்தலால் உண்டபோது மட்டும் மகிழ்ச்சி தரும் கள்ளை விட காமம் இன்பமானதாகும். குறள் 1202. எனைத்தொன்றினிதேகாண் காமந்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில். விளக்க உரை: தாம் விரும்புகின்ற காதலர் தம்மை நினைத்தலும் பிரிவால் வரக்கூடிய துன்பம் இல்லாமல் போகின்றது. அதனால் காமம் எவ்வளவாயினும் இன்பம் தருவதே ஆகும். குறள் 1203. நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். விளக்க உரை: தும்மல் வருவது போலிருந்து வாராமல் அடங்குகின்றதே. என் காதலர் என்னை நினைப்பவர் போலிருந்து நினையாமல் விடுகின்றாரோ? குறள் 1204. யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத் தென்னெஞ்சத்தோ உளரே அவர். விளக்க உரை: எம்முடைய நெஞ்சில் காதலராகிய அவர் இருக்கின்றாரே. அது போலவே யாமும் அவருடைய நெஞ்சத்தில் நீங்காமல் இருக்கின்றோமோ? குறள் 1205. தம் நெஞ்சத்தெம்மை கடிகொண்டார் நாணாள்கொல் எம்நெஞ்சத்தோவா வரல். விளக்க உரை: தம்முடைய நெஞ்சில் எம்மை வரவிடாது காவல் கொண்ட காதலர் எம்முடைய நெஞ்சில் தாம் ஓயாமல் வரவதைப் பற்றி நாணமாட்டாரோ? குறள் 1206. மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடுயான் உற்றநாள் உள்ள உளேன். விளக்க உரை: காதலராகிய அவரோடு யான் பொருந்தியிருந்த நாட்களை நினைத்து கொள்வதால்தான் உயிரோடு இருக்கின்றேன், வேறு எதனால் உயிர் வாழ்கின்றேன்? குறள் 1207. மறப்பின் எவனாவன் மட்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். விளக்க உரை: காதலரை மறந்தறியாமல் நினைத்தாலும் உள்ளத்தை பிரிவு துன்பம் சுடுகின்றதே. நினைக்காமல் மறந்து விட்டால் என்ன ஆவேனோ? குறள் 1208. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விளக்க உரை: காதலரை எவ்வளவு மிகுதியாக நினைத்தாலும் அவர் என்மேல் சினங்கொள்ளார். காதலர் செய்யும் சிறந்த உதவி அத்தன்மையானது அன்றோ? குறள் 1209. விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. விளக்க உரை: நாம் இருவரும் வேறு அல்லேம் என்று அடிக்கடி சொல்லும் அவர் இப்போது அன்பு இல்லாதிருத்தலை மிக நினைத்து என் இனிய உயிர் அழிகின்றது. குறள் 1210. விட்டாது சென்றாரை கண்ணினால் காணப்படாதி வாழி மதி. விளக்க உரை: திங்களே, பிரியாமல் இருந்து இறுதியில் பிரிந்து சென்ற காதலரை என் கண்ணால் தேடிக் காணும்படியாக நீ மறைந்து விடாமல் இருப்பாயாக. குறள் 1211. காதலர் தூதொடு வந்த கனவினுக் யாது செய்வேன்கொல் விருந்து. விளக்க உரை: யான் பிரிவால் வருந்தி உறங்கியபோது காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவுக்கு உரிய விருந்தாக என்ன செய்து உதவுவேன்?
குறள் 1212. கயலுண்கண் யானிரப்ப துஞ்சின் கலந்தார் குயலுண்மை சாற்றுவேன் மன். விளக்க உரை: கண்கள் யான் வேண்டுவதுபோல் தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காணும் காதலர்க்கு யான் தப்பி பிழைத்திருக்கும் தன்மையைச் சொல்வேன். குறள் 1213. நனவினான் நல்கா தவறை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். விளக்க உரை: நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால்தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளதாகின்றது. குறள் 1214. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. விளக்க உரை: நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்து கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் உண்டாகின்றன. குறள் 1215. நனவினாற் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. விளக்க உரை: முன்பு நனவில் கண்ட இன்பமும் அப்பொழுது மட்டும் இனிதாயிற்று, இப்பொழுது காணும் கனவும் கண்ட பொழுது மட்டுமே இன்பமாக உள்ளது. குறள் 1216. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மன். விளக்க உரை: நனவு என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இல்லாதிருக்குமானால் கனவில் வந்த காதலர் என்னை விட்டு பிரியாமலே இருப்பர். குறள் 1217. நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என்னெம்மை பீழிப்பது. விளக்க உரை: நனவில் வந்து எமக்கு அன்பு செய்யாத கொடுமை உடைய அவர் கனவில் வந்து எம்மை வருத்துவது என்ன காரணத்தால்? குறள் 1218. முற்றுப்புள்ளி. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. விளக்க உரை: தூங்கும்போது கனவில் வந்து என் தோள்மேல் உள்ளவராகி விழித்தெழும்போது விரைந்து என் நெஞ்சில் உள்ளவராகிறார். குறள் 1219. நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலர் காணா தவர். விளக்க உரை: கனவில் காதலர் வர காணாத மகளிர் நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை அவர் வராத காரணம் பற்றி நொந்து கொள்வர். குறள் 1220. நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூர் அவர். விளக்க உரை: நனவில் நம்மை விட்டு நீங்கினார் என்று காதலரை பழித்து பேசுகின்றனரே, இந்த ஊரார் கனவில் அவரை காண்பதில்லையோ? குறள் 1221. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. விளக்க உரை: பொழுதே, நீ மாலைக்காலம் அல்ல, காதலரோடு கூடியிருந்து பிறகு பிரிந்து வாழும் மகளிரின் உயிரை உண்ணும் முடிவு காலமாக இருக்கினராய். குறள் 1222. புன்கண்ணை வாழி மருள்மாலை எங்கேள் போல் வன்கண்ண தோனின் துணை. விளக்க உரை: மயங்கிய மாலை பொழுதே, நீயும் எம்மைப்போல் துன்பப்படுகின்றாயே, உன் துணையும் எம் காதலர் போல் இரக்கமற்றதோ? குறள் 1223. பனியரும்பி பைதல்கொள் மாலை துனியரும்பி துன்பம் வளர வரும். விளக்க உரை: பனி தோன்றி பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் ஏற்பட்டு துன்பம் மேன்மேலும் வளரும்படியாக வருகின்றது.
குறள் 1224. காதலர் இல்வழி மாலை கொலைக்கள தேதிலர் போல வரும். விளக்க உரை: காதலர் இல்லாத இப்போது கொலை செய்யும் இடத்தில் பகைவர் வருவது போல் மாலை பொழுது என் உயிரைக் கொல்ல வருகின்றது. குறள் 1225. காலைக்குச் செய்தனன் ரென்கொல் எவன்கொல் யான் மாலைக்கு செய்த பகை. விளக்க உரை: யான் காலை பொழுதிற்கு செய்த நன்மை என்ன? என்னை துன்புறுத்துகின்ற மாலை பொழுதிற்கு செய்த பகையான தீமை என்ன? குறள் 1226. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். விளக்க உரை: மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை. குறள் 1227. காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். விளக்க உரை: இந்த காமநோய் காலை பொழுதில் அரும்பாய்த் தோன்றி பகற்பொழுதெல்லாம் பேரரும்பாய் வளர்ந்து மாலை பொழுதில் மலராகின்றது. குறள் 1228. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. விளக்க உரை: ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகின்றது. குறள் 1229. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. விளக்க உரை: அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும்போது இந்த ஊரும் மயங்கி என்னை போல் துன்பத்தால் வருந்தும். குறள் 1230. பொருள்மாலை யாழரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர். விளக்க உரை: பிரிவு துன்பத்தால் மாயமாய் நின்ற என் உயிர் பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைந்து மயங்குகின்ற இம்மாலை பொழுதில் மாய்கின்றது. குறள் 1231. சிறுமை நமக்கொழியச் சேட்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். விளக்க உரை: இத்துன்பத்தை நமக்கு விட்டு விட்டு தொலைவில் உள்ள நாட்டுக்குச் சென்ற காதலரை நினைந்து அழுதமையால் கண்கள் அழகு இழந்து நறுமலர்களுக்கு நாணி விட்டன. குறள் 1232. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். விளக்க உரை: பசலை நிறம் அடைந்து நீர் சொரியும் கண்கள் நாம் விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறர்க்குச் சொல்வன போல் உள்ளன. குறள் 1233. தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தநாள் வீங்கிய தோள். விளக்க உரை: கூடியிருந்த காலத்தில் மகிழ்ந்து பூரித்திருந்த தோள்கள் இப்போது மெலிந்தும் காதலருடைய பிரிவை நன்றாக அறிவிப்பவை போல் உள்ளன. குறள் 1234. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். விளக்க உரை: துணைவர் விட்டு நீங்கியதால் பழைய அழகு கெட்டு வாடிய தோள்கள் பருத்த தன்மை கெட்டு மெலிந்து வளையல்களும் கழலச் செய்கின்றன.
குறள் 1235. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். விளக்க உரை: வளையல்களும் கழன்று பழைய அழகும் கெட்டு வாடிய தோள்கள் என் துன்பம் உணராத கொடியவரின கொடுமையை பிறர் அறியச் சொல்கின்றன. குறள் 1236. தொடியொடு தோள்நேகிழ நோவல் அவரை கொடியார் எனக் கூறல் நொந்து. விளக்க உரை: வளையல்கள் கழன்று தோள்களும் மெலிவடைவதால் அவற்றைக் காண்போர் காதலரை கொடியவர் என்று கூறுவதை கேட்டு வருந்துகின்றேன். குறள் 1237. பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோட் பூசல் உரைத்து. விளக்க உரை: நெஞ்சே, கொடியவர் என்று சொல்லப்படுகின்ற காதலர்க்கு என் மெலிந்த தோள்களின் ஆரவாரத்தை உரைத்து அந்த உதவியால் பெருமை அடைவாயோ? குறள் 1238. முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல். விளக்க உரை: தழுவிய கைகளை தளர்த்தியவுடனே பைந்தொடி அணிந்த காதலியின் நெற்றி அவ்வளவு சிறியதாகிய பிரிவையும் பொறுக்காமல் பசலை நிறம் அடைந்தது. குறள் 1239. முயக்கிடை தன்வழி போழ பசப்புற்ற பேதை பெருமழை கண். விளக்க உரை: தழுவுதலுக்கு இடையே குளிந்த காற்று நுழைய காதலியின் பெரிய மழை போன்ற கண்கள் பசலை நிறம் அடைந்தன. குறள் 1240. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. விளக்க உரை: காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் உற்றதைக் கண்டு அவளுடைய கண்களில் பசலையும் துன்பம் அடைந்து விட்டது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.